Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். பச்சை மிளகாய் காம்பை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க, தண்ணீரில் மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அதை தான் வந்து பார்க்க போகிறோம். அது கூடவே நம்ம கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி பூண்டெல்லாம் வந்து நம்ம தோல் உரிப்போம் இல்லையா, தோல் உரிக்கிறப்போ உள்ளே வந்து காம்பு பகுதி மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நமக்கு காம்பு பகுதி வந்து கிடைக்கும் இல்லையா, இந்த காம்பு பகுதியை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இந்த நான் ரெண்டு பூண்டோட அந்த காம்பு பகுதியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த காம்பு பகுதியை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் அந்த மாதிரி பருப்பெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த பருப்புகளில் வண்டு புழு பூச்சி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த பூண்டோட காம்பு பகுதியை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு வச்சிட்டிங்கன்னா போதும். ரொம்ப நாள் ஆனாலுமே இல்லை வண்டு புழு பூச்சி எதுவுமே வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நான் வந்து பாசி பருப்பில் இந்த மாதிரி வச்சுருக்கேன்.
அண்ட் துவரம் பருப்புலேயும் வந்து நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன்.
என்கிட்ட பருப்பு வந்து லாஸ்ட்டாக காலியாக போகிற ஸ்டேஜ் தான்.
உங்கள்கிட்ட என்ன பருப்பு இருந்தாலுமே பருப்பு.
இந்த பருப்புக்குள்ளே இந்த மாதிரி வந்துட்டு பூண்டோட காம்பு பகுதியை வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆனாலும் வண்டு புழு பூச்சி எதுவுமே வைக்காமல் இருக்கும். இந்த மாதிரி வச்சு வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம முட்டைலாம் வந்து வேக வச்சு எடுப்போம் இல்லையா, அந்த முட்டை வேக வச்ச தண்ணியில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. நம்ம இதை வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தூர ஊற்றிடுவோம். இந்த மாதிரி முட்டை வந்து வேக வச்சிங்க அப்படின்னா இனிமேல் இந்த தண்ணியை வந்து தூக்கி ஊற்றிடாதீங்க. இதை வந்து ஒரு சூப்பரான விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது இந்த தண்ணியை வந்து நல்லா ஆற வச்சு வந்து எடுத்துக்கோங்க. ஆற வச்ச தண்ணீரை நம்ம வீட்டில் உள்ள செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி செடிகளுக்கு நீங்கள் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா இதுக்கு வந்து வேறு உரம் எதுவுமே வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம ஊற்றி விடுறப்போ நம்ம செடிகளும் வந்து நல்லாவே வந்து வளரும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சாம்பாருக்கெல்லாம் வந்து பருப்பெல்லாம் வந்து வேக வச்சு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பருப்பு வேக வைக்கிறப்போ நிறைய காய்கறிகள் எல்லாம் போட்டு வேக வைப்போம். அது கூடவே வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக வந்து கிடைக்கும். அது அதே மாதிரி குக்கரில் நம்ம பருப்பெல்லாம் வேக வச்சு எடுக்கிறப்போ நம்ம வந்து தண்ணி வந்து அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா அது குக்கரோட மேல் பகுதி எல்லாமே வந்து பொங்கி சிந்திரும், நம்ம அடுப்பு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கு இந்த மாதிரி குக்கரோட மூடியில் நீங்கள் வந்து கொஞ்சமாக சமையல் எண்ணெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயை வந்துட்டு இந்த விசில் பகுதி இருக்கு இல்லையா, இதில் உள் பக்கமாக இந்த மாதிரி வந்து எண்ணெயை போட்டு விட்ருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மூடியோட விளிம்புகளையும் அது உள் பக்கமாகவும் லைட்டாக வந்து இந்த எண்ணெயை வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு பருப்பெல்லாம் வேக வச்சு எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வச்சுருந்தாலுமே வெளியில் வந்து கொட்டாது. இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமேல் பருப்பெல்லாம் வேக வைக்கிறப்போ இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி வேக வச்சு எடுத்து பாருங்கள். இப்போ நான் வந்து மூடி விசில் போட்டு வச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வே மேல் பகுதியில் எதுலேயுமே வந்து தண்ணி கொஞ்சம் கூட சிந்திருக்காது. இப்போ நான் மூடி வச்சுட்டேன். இது இதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வேக வச்சு எடுத்த பருப்பு வந்து காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி வந்து வெளியில் லீக் ஆகவே இல்லை. எப்படி வச்சோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இப்போது நம்ம பருப்பு வேக வச்சதை வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அது கூட வந்து காய்கறி எல்லாமே போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட வெளியில் சிந்தாது.
இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பச்சை மிளகாலாம் வாங்கிட்டு வந்த உடனே நம்ம வந்து இந்த மாதிரி காம்புகள்லாம் வந்து தனியாக எடுத்துகிட்டு தான் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி பச்சை மிளகாயில் உள்ள காம்புகள்லாம் தனியாக எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ உங்களுக்கு பச்சை மிளகாய் எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப் வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம பச்சை மிளகாய் காம்புகள்லாம் தனியாக எடுத்துகிட்டு அதை வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு குப்பையில் தூக்கி போட்டுருவோம். இனிமேல் வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. உங்ககிட்ட எத்தனை பச்சை மிளகாய் இருந்தாலும் இந்த மாதிரி காம்புகள்லாம் வந்து தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்கிட்ட ஒரு இருக்கக்கூடிய எல்லா பச்சை மிளகாயில் உள்ள காம்புகள்லாம் தனியாக எடுத்துகிட்டு இப்போ இதை தனியாக நம்ம எப்பவும் போல் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த காம்புகளை இப்போ நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இந்த தண்ணிக்குள்ளே பச்சை மிளகாவோட காம்புகள் எல்லாத்தையுமே வந்து தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து தண்ணிக்குள்ளே முங்குற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து ஓவர் நைட்டு, அதாவது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து ஊற விட்டுடலாம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து இந்த மாதிரி பச்சை மிளகா காம்புகளை எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாயில் உள்ள நெடி எல்லாமே வந்து இந்த தண்ணியில் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இந்த காம்புகள் வந்து நமக்கு தேவையில்லை, இதை வந்து எடுத்துடலாம். இந்த தண்ணி தான் வந்து நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த தண்ணியை எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை ஊற்றுறதுக்கு நான் வந்து ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி மூடியில் ஹோல் போட்டு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட டேரெக்டாக ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட இன்னொரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சோடா உப்பு தான், ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அந்த உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சோடா உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. சோடா உப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வினிகர் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இதை வந்து இந்த பாட்டிலில் வந்து ஊற்றிக்கலாம். பச்சை மிளகாயில் நிறையா வந்து காரத்தன்மை இருக்குது. அந்த மிளகா காம்பில் கூட அவ்வளோ நெடித்தன்மை வந்து இருக்குது. இதை வந்து நம்ம தண்ணியில் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறப்போ இது வீட்டில் உள்ள பூச்சிகளுக்கு வந்து பிடிக்காது. இது கூட நம்ம சோடா உப்பு கலந்துருக்கிறதுனால பல்லி, கரப்பாம்பூச்சி, வேறு ஏதாவது பூச்சிகள் இருந்துச்சுன்னா கூட அந்த பூச்சிகள் எல்லாமே இந்த தண்ணி வந்து நம்ம தெளிக்கிறப்போ செத்து போயிடும். இப்போ இந்த தண்ணியை நான் வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் சேர்த்துட்டு இந்த மூடியில் வந்து ஹோல் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியை நம்ம வீட்டில் பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். முக்கியமாக பார்த்தோன்னா செவுருலலாம் வந்து பல்லி எல்லாம் அதிகமாக வந்து அலையும் இல்லையா, அந்த இடங்கள்லாம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நான் இந்த மூடியில் வந்து ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டு அதனால் தண்ணி வந்து அதிகமாக சிந்துற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சு ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி சின்னதாக ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்மளோட கிச்சனில் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி நம்ம கேஸ் ஸ்டவ்க்கு கீழெல்லாம் வந்து அதிகமாக பூச்சிகள்லாம் வந்து நடமாடும் நைட் டைமில். அப்போது வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு வீட்டில் எங்கெங்கே பூச்சிகள் அதிகமாக இருக்குதுன்னு தோணுதோ அந்த இடங்கள்ல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. பூச்சிகளை விரட்டுறதுக்கு இந்த ஒரு தண்ணி வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்மளோட சிங்க்குக்கு கீழே இந்த இடங்கள்லாம் வந்து அதிகமாக கரப்பான்பூச்சி எல்லாமே வந்து அலையும். இந்த மாதிரி இடங்களே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து தயிர்லாம் வீட்டில் இந்த மாதிரி உர ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தயிர்லாம் வந்து சீக்கிரமாக வந்து புளிப்பு ஏறிடும். முக்கியமாக பார்த்தோன்னா வெயில் காலத்துலலாம் வந்து சீக்கிரமாக வந்து புளிப்பாயிடும். இந்த புளிப்பை எடுக்கிறதுக்கு இந்த தேங்காயில் ஒரு துண்டு வந்து போட்டுக்கோங்க.
தேங்காயில் ஒரு துண்டு வந்து போட்டு வைக்கிறதுனால தயிர் அவ்வளோ சீக்கிரமாக வந்து புளிப்பு ஏறாது. அப்படி ஏறி இருந்தாலும் அந்த புளிப்பு எல்லாமே வந்துட்டு இந்த தேங்காய் துண்டே வந்து எடுத்துரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் தயிர் வந்து உர ஊற்றி வச்சு பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கேரட்லாம் வாங்கி நம்ம வச்சுருக்கப்போ சீக்கிரமாக கேரட் வந்து சுருங்கி போயிடும். ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மாதிரி இருக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும். அதுக்கு இந்த மாதிரி கேரட்டோட மேல் பக்கம் கீழ் பக்கம் ரெண்டையுமே வந்து கட் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ கட் பண்ணதையும் ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அந்த மாதிரி நான் வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு சின்ன பிளேட்டில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த கட் பண்ண மேல் பகுதி கீழ் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து தேங்காய் எண்ணெயை தேய்ச்சி விட்டுருக்கேன். இந்த மாதிரி வைக்கிறப்போ அதுக்குள்ளே வந்து காற்று போகிறதுனால தான் சீக்கிரமாக வந்து அழுகி போகுது. இந்த தேங்காய் எண்ணெய் வந்து இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறப்போ சீக்கிரமாக வந்து காற்று போகாது, அது அழுகி போகாமலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பை வந்து கேரட்லாம் வாங்குறப்போ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ கேரட் வாங்கி வச்சுருக்கோமோ எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கேரட் வந்து ரொம்ப நாள் ஆனாலுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நடுவில் ஏதாவது இந்த மாதிரி கீறல்கள் இருந்துச்சுன்னா கூட அந்த இடத்துலையும் கூட இந்த மாதிரி வந்து தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி வைங்க. இதை வந்து தேய்க்கிறதுக்கு முன்னாடியே வந்து கேரட்டை நல்லா கழுவி தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் எப்போவும் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து எப்போவும் ஸ்டோர் பண்ணுற மாதிரி பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி பாக்ஸில் வைக்கிறப்போ கீழேயும் மேலேயும் டிஷ்யூ பேப்பர் வச்சு வைக்கிறதா இருந்தாலும் கூட வச்சுக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக உள்ளே இறங்காமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கேரட்டு. இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.